லாஸ்ட் வீக் வந்து நான் இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் ஒரு கலெக்ஷனாக ஆகிடுச்சு. திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக கேட்டிருந்ததுனால நான் எவ்வளோ பேர்த்துக்கு நான் என்னை வந்து நான் இல்லைன்னு சொல்கிறதுனே என்னால் சொல்ல முடியல. அதுக்காகவே நாங்கள் வந்து திருப்பி இப்போ இது வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக இந்த க வீடியோ நம்ம போட்டிருக்கோம். பாந்தினி டிசைனில் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. சூப்பரான பாந்தினி டிசைன் ஆஷ் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சுருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் க்ரீன் கலரில் ஒரு டிசைன் வச்சு வந்திருக்குங்க. அது மயில் மாதிரி இருக்குது. பத்திக் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்டருமே வந்து பாந்தினி டிசைனுமே கொடுத்து வந்திருக்காங்க. ஸோ கீழே நல்ல ஒரு பெரிய டிசைன் மாதிரி நம்மளுக்கு காலில் கீழே பார்டர் வரும் இல்லைங்களா, அங்கே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு இங்கே சைட்லேயுமே மேலே வந்து ஃப்ளீட்ஸ் வைக்கும் போதுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்மளுக்கு வந்துடும். இது welcome to Sai Tex. உங்களுக்கு நான் என்ன கலெக்ஷன்ஸ்ன்னு காமிக்க போகிறேன்றது உங்களுக்கு இதை பார்த்தாலுமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஒரு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸுங்க. நம்ம ஒரு லாஸ்ட் வீக்கு இந்த காட்டன் சாரீ போட்டிருந்தோங்க. Pure cotton saree with blouse collection saree போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கே வியூ போயிருக்குங்க. இது வந்து ஏகப்பட்ட டிமாண்டில் போயிடுச்சு. இப்போ சம்மருக்கும் ரொம்ப ஸ்பெஷலான கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருந்தோம். அந்த கலெக்ஷன்ஸ் இப்போ இன்னும் நிறைய நியூ டிசைன்ஸ் கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் வந்து நான் இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் ஒரு கலெக்ஷனாக ஆகிடுச்சு. திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக கேட்டிருந்ததுனால நான் எவ்வளோ பேர்த்துக்கு நான் என்னை வந்து நான் இல்லைன்னு சொல்கிறதுனே என்னால் சொல்ல முடியல. அதுக்காகவே நாங்கள் வந்து திருப்பி இப்போ இது வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக இந்த க வீடியோ நம்ம போட்டிருக்கோம். திருப்பி இது ரீஸ்டாக் எடுத்து இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந் இந்த கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே கலெக்ஷன்ஸ் இல்லாமல் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், நியூ கலர்ஸ், டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ராமர் ப்ளூ கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு இருக்குது. சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்டர் வருது இல்லையா, அதே கலரில் கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே பிராண்டட் கலெக்ஷனுங்க. Branded collections cotton saree. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு வெளியில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம Sai Tex இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒன் மீட்டர் ப்ளவுஸ் இருக்குது. ச சாரீ பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் வருதுங்க. உங்களுக்கு ப்ளவுஸ்லுமே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வருது.
சாரியோட ரேட் வந்து த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ரேட். இந்த ரேட் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான சூப்பரான ஒரு ரேட்டில் கொடுத்துருக்கோம் சரிங்களா? அதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். ஒன் மீட்டர் ப்ளவுஸ் இருக்குது. பிஸ்கெட் வித் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் டைமை விட இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு வந்திருக்குங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு செலக்ட் பண்ணுறவங்களுக்கே உங்களுக்கு ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். எல்லா டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் கலர் கலர்ஸோட நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து சூப்பரான ஒரு இந்த இந்த மாதிரி ஒரு செக்குடு பேட்டர்ன் போட்ட மாதிரி இருக்குது. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்துடும். இந்த பார்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த கலரில் உங்களுக்கு பல்லுவும் வந்துடும். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. ப்ளவுஸ்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லாஸ்ட் டைம் இந்த வீடியோ பியூர் காட்டன் சாரீ நம்ம கலெக்ஷன்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இப்போ வீடியோ போடுற வரைக்கும் சிக்ஸ்டீன் கே வியூ போயிருக்குங்க. இதிலே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதில் எத்தனை பேர் எனக்கு கேட்டிருப்பாங்க, நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க, நான் எனக்கு எத்தனை பேருக்கு எனக்கு நான் கொடுத்துருப்பேன், எத்தனை பேருக்கு என்னால் கொடுக்க முடியாமல் சோல்ட் அவுட் ஆகிடுச்சின்ட்டு நான் சொல்லியிருப்பேன். வீடியோ பார்க்குற உங்களுக்குமே தெரியும், நிறைய பேர்த்து பாதி பேர்த்துக்கு மேலே என்னால் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் கொடுக்க முடியல. அதுக்காகவே இப்போ எமர்ஜென்சி டக்குன்னு இந்த கலெக்ஷன் திருப்பி கொண்டு வந்து நான் இது உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கேங்க. இந்த கலெக்ஷன்ஸ் திரு திரும்பவும் எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியா இல்லை. இப்போ நிறைய பேர்த்துக்கு என்னால் கொடுக்க முடியல. அதுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் திருப்பி நாம் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைனில் வந்திருக்கு. கீழே வந்து உங்களுக்கு பார்டர் இருக்கு இல்லையா, அதுலேயே உங்களுக்கு பல்லுமே வந்துடும். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன், நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் இந்த டைமும் அதான் சொல்கிறேன். இப்போவுமே கலெக்ஷன்ஸ் வந்து இது வந்து பத்துமான்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு நிறைய தான் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே நான் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு நெக்ஸ்ட் பேட்டர்னுங்க. உங்களுக்கு பாந்தினி டிசைனில் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. சூப்பரான பாந்தினி டிசைன் ஆஷ் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. நிறைய இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய நியூ டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கிறதுனால பல்லு வந்து இந்த மாதிரி ஒரு நீட் லுக்கில் கொடுத்துருக்குறாங்கங்க. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப அழகான நீட் லுக்கோடு இருக்குங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது.
பாந்தினி டிசைன் உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்டர்லையுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாந்தினி டிசைன்ஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். பார்டரில் வ பார்டரில் வர அதே கலரில் உங்களுக்கு பல்லுமே வரும் கான்ட்ராஸ்ட் கலரில். எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீடியோ வந்து லென்த்தாக போகும். அதனால் நான் வந்து சில கலெக்ஷன்ஸ் அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷனோட நியூ கலர்ஸ். நல்ல ஒரு பேபி பிங்க்கில் நேவி ப்ளூ. ப்ரொஃபஷ்னலிஸ்ட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருந்தீங்க. கா வாங்கினவங்களாம் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே உங்கள் கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கினீங்க இல்லையா, இந்த மெட்டீரியல் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் ரேட்டுக்கு கொடுத்துருக்குறோங்க. ஒரு சூப்பரான ஒரு ரேட்டு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு branded cotton pure cotton saree collections. உங்களுக்கு வித் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் செப்பரேட்டாக ஒன் மீட்டர் ப்ளவுஸோடு கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வாங்கணுங்க கண்டிப்பாக இதுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எப்படி ரிசீவ் ஆகிடுச்சு எல்லாமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்குறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது என்னன்னு தெரியும். நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. புதுசாக பார்க்குறவங்களும் கண்டிப்பாக நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. இன்னும் நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சுருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் க்ரீன் கலரில் ஒரு டிசைன் வச்சு வந்திருக்குங்க. அது மயில் மாதிரி இருக்குது. சூப்பரான டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா pure cotton saree, branded cotton சாரீங்க. உங்களுக்கு பிராண்டட் காட்டன் சாரீ இந்த ரேட்டில் எங்கேயுமே கிடைக்காது. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுமே இருக்குது. ஃப்ள பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் மேங்கோ டிசைனில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச மாதிரி இருக்குது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. இது பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் நல்ல ஒரு குட்டி டிசைன்ஸ் ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல அழகான ஒரு ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு ப்ள ப்ளவுஸுமே வந்திருக்குங்க. ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிசைனுமே வச்சு வந்திருக்கு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. இந்த வீடியோ அவ்வளோ ஹிட் ஆனதுக்கு காரணமே மெயின் பார்த்தீங்கன்னா சாரியோட ரேட்டு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நிறைய ரீசெல்லரே இந்த ரேட்டுக்கு வாங்கி அதிகமான ரேட்டு. அந்த ரேட்டு வந்து நான் சொல்லலைங்க, ரிவீல் பண்ணல. என்கிட்டயே நிறைய பேர் ரீசேலில் சொன்னாங்க, நாங்கள் இந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்னு. ஏன்னா அவங்க அவங்களும் நம்ம கிட்டேருந்து ரீசேலர் வாங்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க, அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஸோ நிறைய பேர் ரீசேலரே இந்த ரேட்டுக்கு த்ரீ டபுள் நைன் ரேட்டுக்கு வாங்கி நிறைய ரீசேல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பத்திக் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்டருமே வந்து பாந்தினி டிசைனுமே கொடுத்து வந்திருக்காங்க. சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் பீச் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோடு இருக்குது. உங்களுக்கு ஆஃபீஸ் வேருக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டாக்டர்ஸ், டீச்சர்ஸ் இந்த மாதிரி ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவங்களுக்கு இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. சாரியோட பல்லு பாருங்கள், அதிலுமே உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவுமே வந்து இந்த பத்திக் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது வச்சு நீங்கள் வந்து வியர் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க இந்த சாரீ. கீழே கோபுர டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். இதுலையுமே பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோடு வந்திருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் வீடியோவில் த்ரீ டபுள் நைன் சொல்லியிருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் பண்ணும்போதுமே த்ரீ டபுள் நைனான்னு கேட்டு ரிப்பீட்டடாக ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்களாலேயே நம்ப முடியல. அந்த மாதிரி ஒரு நம்ப முடியாத ஒரு ரேட்டு தான் நம்ம கொடுத்துருக்குறோங்க இதுக்கு. ஸோ வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பாந்தினி டிசைனுங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு பல்லு பாருங்கள் இந்த மாதிரி வருது. இல்லை பல்லு இப்படி பல்லு இந்த டைப்பில் இருக்குது உங்களுக்கு. பாருங்கள் சாரியோட வியூ இப்படி இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வருது ப்ளவுஸ். உங்களுக்கு கீழே பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக ஒரு பிளைன் டிசைன் கொடுத்துட்டு கீழே நல்ல ஒரு பெரிய டிசைன் மாதிரி நம்மளுக்கு காலில் கீழே பார்டர் வரும் இல்லைங்களா, அங்கே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு இங்கே சைட்லேயுமே மேலே வந்து ஃப்ளீட்ஸ் வைக்கும் போதுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்மளுக்கு வந்துடும். இதில் இது வந்து சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருதுங்க. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி இருக்கும். இந்த கீழே வந்து இந்த பெரிய பாந்தினி டிசைன் கீழே வச்சு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு எல்லோ வித் ஒரு ரெட் கலரில் இருக்குது. உங்களுக்கு கோவிலுக்கு அதுக்கெல்லாம் வந்து வியர் பண்ண ரொம்ப அழகாக இருக்குங்க. ட்ரெடிஷ்னலாக இருக்கும் இந்த கலரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் வந்து ப்ளவுஸுமே வந்திருக்கு. வேணும்னா நீங்கள் இந்த ரெட் கலர்லையுமே போட்டிங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக இன்னும் நல்லாவே இருக்கும். திக் பாந்தினி டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ப்ளவுஸுலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப பத்திக் டிசைன் வச்சு வந்திருக்கு. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கோங்க. நம்மளுடைய WhatsApp group லிங்க்லேயும் நீங்கள் போய் ஜாயின் ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோவில் போடாத ஒரு கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம அதில் போட்டுட்ருக்கோம். ஸோ வந்து டெய்லியுமே அதில் நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கோங்க. நீங்கள் அதுலேயுமே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணும்போது ஆடு குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிடுறீங்க. அப்படி ஜாயின் பண்ணாமல் நீங்கள் போய் ஜாயின் பண்ணும்போது அனௌன்ஸ்மெண்ட்டில் போய் ஜாயின் பண்ணுங்கள். அதாவது அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு ஒரு இது இருக்கும், அதில் போயிட்டு நீங்கள் மேலே அனௌன்ஸ்மெண்ட்டுன்ற காலம் வந்து மேலே இருக்கும், அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஆட் குரூப்புன்னு ஒன்று கேட்குங்க, அதில் போய் ஜாயின் பண்ணக்கூடாது. நிறைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியாமல் ஆடு குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம Sai Tex குரூப்புக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு நியூ குரூப் சப் குரூப் மாதிரி நிறைய க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி க்ரியேட் பண்ணாமல் அனௌன்ஸ்மெண்ட்டில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் அதுலேயுமே போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய கலெக்ஷன்ஸ் நான் குரூப்பில் போட்டுட்டு தான் வீடியோலேயே போடுறேங்க. ஸோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் உடனே அப்டேட் பார்க்கணுன்னா நீங்கள் குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், உங்களுக்கு ப்ளவு பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஷ் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். உங்களுக்கு பார்டரில் இருக்கிற இந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே உங்களுக்கு பல்லு வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. சூப்பரான ஒரு ஃப்ளவர் டைப்பில் வந்திருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ்க்கு. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு காட்டன் சாரீ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு லோக்கல் குவாலிட்டி இல்லாமல் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நம்ம வீடியோவை. நிறைய லாஸ்ட் டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கே, நான் இப்போ வீடியோ போடும்போது சிக்ஸ்டீன் கே வியூ போயிருக்கு. லைக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் வியூ இருக்குது. நீங்கள் வந்து நான் எவ்வளோ உங்களுக்கு சூப்பரான ஒரு ரேட்டு கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நல்ல கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சம்மருக்கு உங்களுக்கு special collections, pure cotton saree collections. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பியூர் காட்டன் காட்டன் அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். Manipuri cotton, Sungudi cotton, Chettinad cotton, khadi cotton, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பியூர் பிராண்டட் காட்டன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். மிக்ஸ்டே நம்மக்கிட்ட கிடையாதுங்க. எந்த சாரியுமே வந்து நம்ம mixed item, duplicate item, low quality இதெல்லாம் நம்ம கொண்டு வந்ததே கிடையாது. எல்லாமே குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த இந்த சாரியோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி பாந்தினி டிசைன், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்குங்க. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ஒரு நீட் லுக்காக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு சாரீ இப்படி இருக்கும். உங்களுக்கு பல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கலரில் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது.
ரொம்ப அழகான கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட்டு த்ரீ டபுள் நைன். உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்களுக்கு என்ன கமெண்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் எனக்கு. இந்த டிசைனில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த பாந்தினி டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஆஃபீஸ் யூஸ்க்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சம்மருக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டே ஃபுல்லுமே நீங்கள் வந்து வியர் பண்ணியிருக்க இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. இன்றைக்கி நாம் பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. இதில் வந்து லாஸ்ட் டைமை விட நிறைய நியூ கலர்ஸ் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். க கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.